இன்றைக்கி இலக்கணத்தில் மோனை வகை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மோனைங்கிறது எதில் வரும்னா, யாப்பிலக்கணத்தில் வரக்கூடிய தொடை அந்த டாப்பிக்கில் வர்றதுல ஒரு பிரிவு தான் மோனை. இந்த மோனை, எதுகை, இயைபு இதுதான் முக்கியமானது. மோனை அப்படின்னா என்னென்னா, பொதுவாக ஒரு அடியிலோ அல்லது சீர்களிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது. அதாவது ஃபஸ்ட்டு எழுத்து இருக்குங்க இல்லையா, அது ஒரே மாதிரியாக வருது தான் என்னது, மோனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது. அதாவது இப்போ எக்ஸாம்பிள் எப்படி கேட்குறாங்கன்னா, இதெல்லாம் விட்டுட்டு அந்த மோனையிலே எத்தனை வகை இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஷின் கேட்குறாங்க. சரிங்களா? அந்த மோனை எத்தனை வகை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் 7 வகை. அதாவது மோனை 7, எதுகை 7, இயைபு 7, மொத்தமாக தொடை விகற்பங்கள்னு சொல்லிட்டு ஒரு 35 இருக்கும். அதை பார்க்கலாம் டீட்டெயிலாக. இல்லை, ஃபஸ்ட்டு ஒன்று என்னென்னா, இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒருவு மோனை, கூழை மோனை, மேற்கதுவாய், கீழ்க்கதுவாய், முற்று மோனை. சரிங்களா? இது பெரும்பாலும் திருக்குறளை வச்சு தான் கேட்குறாங்க. திருக்குறளில் சீர்களை வைத்து தான் என்ன பண்ண போகிறோம், இது கண்டுபிடிக்க போகிறோம். ஒரு அடியில் உள்ள சீர்களோட எண்ணிக்கையை தான் வச்சு கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? இப்போ இணை அப்படின்னா என்னென்னா 1 2 சீர் அப்படின்னு நான் வச்சுங்க. பொழிப்பு மோனைனா 1 3, ஒருவுனா 1 4, கூழைனா 1 2 3, மேற்கதுவாய்னா 1 3 4, கீழ்கதுவாய்னா 1 2 4, முற்று மோனைனா 1 2 3 4. சரிங்களா? இது எல்லாமே என்ன 1 2 1 3லாம் ஒன்றும் இல்லை. ஒரு திருக்குறளில் ஃபஸ்ட்டு அடி இருக்கும் இல்லையா, முதல் அடி, அதில் உள்ள சீர்களோட எண்ணிக்கை தான். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ நான் ஒரு திருக்குறள் எழுதுகிறேன் பாருங்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதுக்கு தகர்னு இருக்கும் இல்லையா. இப்போ இது வந்து ஒரு அடி. சரிங்களா? இது ஒரு சீரு, இது ஒரு சீரு, இது ஒரு சீரு, இது ஒரு சீர். சரிங்களா? இப்போ முதல் சீர் இருக்கு இல்லையா, இது இதோட முதல் எழுத்து க, இதோட முதல் எழுத்து க, இது முதல் எழுத்து க, இதுலேயும் முதல் எழுத்து க. அப்போ இது ஒன்றாவது சீரு, இது ரெண்டாவது சீரு, இது மூணாவது சீரு, இது நான்காவது சீர். அப்போ 4 சீர்களிலும் முதல் எழுத்து ஒன்றி வருது. எங்கே இருக்குது? இங்கே பாருங்களா, 1 2 3 4. அப்போ இது என்ன மோனை? முற்று மோனை. சரிங்களா? அதே மாதிரி தான் கொடுப்பாங்க எக்ஸாமில். ஏதோ ஒரு திருக்குறளை கொடுத்துருவாங்க, அதில் நம்ம கண்டுபிடிக்கணும் எந்தெந்த இடம்லாம் ஒன்றி வந்திருக்கு. சில இதில் முதல் 2 4 இருக்கும், சில இதில் 1 2 மட்டும் இருக்கும், சில இதில் 1 3 மட்டும் இருக்கும். அதை நம்ம தான் ஜட்ஜ் பண்ணணும். சரிங்களா? அப்போது முக்கியமானது இதை மட்டும் என்ன பண்ணிக்கிறீங்களா, மனப்பாடம் பண்ணிங்க. இது ஒரு ஷார்ட்டாக அப்படி சொல்கிறேன்னா, இணை பொழிப்பு ஒருவு கூழை மேல் கீழ் முற்று அப்படின்னு நான் வச்சுங்க. இணை பொழிப்பு ஒருவு கூழை மேல் கீழ் முற்று. சரிங்களா? இதே தான் எதுகைக்கு வரும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நான் எதுகையை போடுறேன். Thank you.